அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை 1949 கழகத்தை தொடங்கும் போது அவருடன் இருந்தவர்கள் முன்னணி தலைவர்கள் அனைவருமே 30 வயதுக்கு குறைந்தவர்கள். உலகில் இம்மாதிரி ஒரு அரசியல் கட்சி இருந்ததில்லை. 1957ஆம் ஆண்டு பொது தேர்தலில் முதன் முதலில் திமுக போட்டியிட்டது. சட்டப்பேரவைக்கு 15 இடங்களிலும் நாடாளுமன்றத்திற்கு 2 இடங்களிலும் திமுகவுக்கு வெற்றி கிடைத்தது. 1962 தேர்தலில் 50 பேர் சட்டப்பேரவைக்கும் 7 பேர் நாடாளுமன்றத்துக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் எதிர்ப்புக்கே இடமில்லை என்ற மனப்பாங்கில் இருந்த காங்கிரஸ் கட்சி 1967 தேர்தலில் மிகப்பெரிய அதே சமயம் வலிமையான கூட்டணி அமைத்து அவர்களை படுதோல்வி அடைய செய்ய வைத்தார் அண்ணா. அண்ணா மறைவுக்கு பிறகு தலைவர் பதவி உருவாக்கப்பட்டு முதல் தலைவராக 1969ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அமர்ந்தார். சுமார் 48 ஆண்டுகள் வரை திமுகவின் ஒரே தலைவராக கருணாநிதி தான் பதவி வகித்தார். 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி தான் 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி தான் மறையும் வரை கருணாநிதி தான் திமுகவின் தலைவராக இருந்தார். அதன் பிறகு ஆகஸ்ட் 28ஆம் தேதி நடந்த திமுக பொதுக்குழுவில் கட்சி நிர்வாகிகளின் ஏகோபித்த ஆதரவோடு தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் தலைவராக பொறுப்பை ஏற்றார். ஆனால் தலைவர் பதவிக்காக மு.க. ஸ்டாலின் சாதாரணமாக வந்துவிடவில்லை. முதலில் சாதாரண சென்னை மாவட்ட பிரதிநிதி தொடங்கிய இளைஞரணி அமைப்பாளர்களில் ஒருவர், இளைஞரணி செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், செயல் தலைவர் என அவரது வளர்ச்சி திமுகவில் படிப்படியாக அமைந்தது. அரசு பதவிகளிலும் கூட சட்டமன்ற உறுப்பினர், சென்னை மாநகர மேயர், அமைச்சர், துணை முதல்வர் என படிப்படியாகவே அவரது வளர்ச்சி இருந்தது. ஸ்டாலின் தலைவராக பொறுப்பு ஏற்ற 2018 சமயம் அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. கருணாநிதி, ஜெயலலிதா போல ஸ்டாலின் பெரிய ஆளுமை இல்லை, தமிழகத்தில் தலைமைக்கான வெற்றிடம் உள்ளது என்றெல்லாம் கருத்துக்கள் பரப்பப்பட்டன. தலைவராக பதவியேற்கும் போது ஸ்டாலின் ஆட்சி உரையில் கூட, நான் தலைவர் கருணாநிதி இல்லை, அவரை போல் பேச தெரியாது, அவரை போல் மொழி ஆளுமை கிடையாது, ஆனால் எதையும் முயன்று பார்க்கும் துணிவு கொண்டு இருக்கிறேன் என்று விமர்சனங்களை எதிர்கொள்ளும் விதமாக பேசினார். அடுத்த சில ஆண்டுகளில் தன் மீதான விமர்சனங்கள் அனைத்தையும் தவிடு பொடியாக்கி இந்தியாவின் முக்கியமான தலைவர்களில் ஒருவராக உருமாறியுள்ளார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். குறிப்பாக 2019 மக்களவை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 மக்களவை தேர்தல் என திமுகவின் தலைவராக தான் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் தொடர் வெற்றி வாகை சூடினார். அதே போல கடந்த 8 ஆண்டுகளில் திமுக கூட்டணியில் இருந்து முக்கிய கட்சிகள் எதுவும் விலகாமல் தொடர்ந்து நீடித்து வருகின்றன. அந்த அளவுக்கு கருணாநிதியை விட ஒருபடி மேலாக அதிக ஆண்டுகள் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து திமுக கூட்டணி தலைவராக திறம்பட செயல்பட்டு வருகிறார். அதே போல திமுக மேல்மட்ட தலைவர்கள் முதல் கீழ்மட்ட நிர்வாகிகள் வரை எந்தவித சர்ச்சைகளும் ஏற்படாத வகையில் பிரச்சனைகளை உடனுக்குடன் தீர்த்து வைத்து வருகிறார். தமிழ்நாட்டு அரசியலில் மட்டுமின்றி தேசிய அரசியலிலும் முதல்வர் ஸ்டாலின் கருணாநிதி போல தாக்கம் செலுத்தி வருகிறார். 2019 மக்களவை தேர்தலில் காங்கிரஸையும் முந்திக்கொண்டு ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தார். 2024 மக்களவை தேர்தலில் நாடு முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகளை ஓரணியில் திரள செய்ய ஸ்டாலினும் ஒரு காரணியாக செயல்பட்டார். மத்திய பாஜக அரசுக்கு எதிராக மற்ற மாநிலங்களை விட கூர்மையான விமர்சனங்களை முன்வைத்து மாநில உரிமைகளை அழுத்தம் திருத்தமாக பேசி வருகிறார். ஒவ்வொரு பிரச்சனையின் போது மத்திய அரசுக்கு எதிரான முதல் குரல் திமுக தலைவராக ஸ்டாலினிடம் இருந்து எழுகிறது. இந்திய அளவில் பாஜகவிற்கு பெரும் சவாலாக இருக்கும் ஒரே மாநில கட்சி திமுக என்கிற அளவிற்கு கட்சியை வளர்த்தெடுத்திருக்கும் தலைவர் மு க ஸ்டாலின். முதல்வராக சரியான ஆளுமை ஸ்டாலினிடம் இல்லை என்ற விமர்சனங்களும் கூட முன்வைக்கப்பட்டன. ஆனால் ஸ்டாலின் ஆட்சியில்தான் மாணவர்களுக்காக காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. பெண்களுக்கு மகளிர் விடியல் பேருந்துகள், மகளிர் உரிமை தொகை திட்டம், சுகாதாரத்துறையில் மக்களை தேடி மருத்துவம், நம்மை காக்கும் 48 என பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. திமுகவின் தலைவராக மு க ஸ்டாலின் பொறுப்பை ஏற்று 8 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் ஆளுமை மற்றும் தமிழகத்தின் வெற்றிடம் என்ற வாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அடுத்த இலக்காக 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்நிலையில் பீகாரில் வாக்கு திருட்டுக்கு எதிராக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மேற்கொண்டுள்ள பேரணியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றார். தர்பங்காவில் திறந்தவெளி ஜீப்பில் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தியுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேரணியாக சென்றார். இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று தமிழில் உரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், ராகுலின் கண்களில் ஒருபோதும் அச்சம் இருந்தது இல்லை. இந்தியா கூட்டணிக்கான அடித்தளம் பாட்னாவில் தான் இடப்பட்டது. பாஜகவின் அதிகாரத்தை மக்கள் ஒரு நாள் பறிப்பார்கள். தேர்தலுக்கு முன்னதாகவே பீகாரில் உங்களின் வெற்றி உறுதியாகியுள்ளதால் பேரணியை தடுக்க பார்க்கின்றனர். ராகுல் காந்தி இந்தியாவின் வழக்கறிஞராக இருக்கிறார். மக்கள் சக்தியே உயர்ந்தது என காட்டியிருக்கிறார் தேஜஸ்வி யாதவ். ராகுல் தேஜஸ்வியை வெல்ல முடியாததால் கொல்லைப்புறமாக நுழைய பார்க்கிறது பாஜக. மக்களவை தேர்தலில் 400 இடங்கள் என கனவு கண்டவர்களை 240 அடக்கியது இந்தியா கூட்டணி. பீகாரில் பெரும் வெற்றிதான் இந்தியா கூட்டணி அடுத்தடுத்து பெறப்போகும் வெற்றிக்கு அடித்தளமாக அமையும். மக்களின் வாக்குகளை பறிப்பவர்களை மக்கள் பறிப்பர் என்பதற்கு அடையாளம்தான் இங்கு கூடிய கூட்டம். மெஜாரிட்டி மெஜாரிட்டி என கூறிக்கொண்டிருந்தவர்களை மைனாரிட்டியாக மாற்றி காட்டியது இந்தியா கூட்டணி. பீகார் சட்டசபையில் வெற்றி பெற்றதற்கான விழாவில் விரைவில் நான் பங்கேற்பேன். மக்கள் சக்திக்கு முன் எந்த ஒரு சர்வாதிகாரியும் மண்டியிட்டுதான் ஆக வேண்டும் என்பதை மீண்டும் ஒருமுறை பீகார் மக்கள் நிரூபிக்க வேண்டும். அரசியலுக்காக பேசுபவர் அல்ல ராகுல், உண்மையின் குரலாக இருப்பவர். அவர் கண்களில் உண்மையும் தைரியமும் உள்ளது. பீகாரில் பாஜகவின் துரோக அரசியல் தோற்கடிக்கப்பட வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.